நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் பொருளாதாரம் பாடத்திலிருந்து மிக முக்கிய வினாக்கள்ல ஒரு 50 வினாக்களை நாம் பார்க்க போறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். மேலும் PGTRB அறிவிச்சிட்டாங்க, உடனடியாக அதற்கான விண்ணப்பத்தினை போட்டுருங்க. மேலும் இது கணினி வழி தேர்வு நடைபெற உள்ளது. அதற்கான பயிற்சியை உடனே மாணவர்கள் தயாராகுங்க. நிச்சயமா உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த தமிழக அரசு பதவியேற்றதிலிருந்து முதல் போட்டித் தேர்வு இதுதான். எனவே மிக சிறப்பாக இது இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் நீங்களும் படிங்க, நிச்சயமா வெற்றி பெறுவீங்க. வாங்க இன்றைய பொருளாதாரம் சார்ந்த வினாக்களை பார்ப்போம். ஒன்னாவது வினா, பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? Doctor William Coit. பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் வில்லியம் காய்ட். ரெண்டாவது வினா, பசுமை புரட்சி எப்பொழுது துவக்கப்பட்டது? 1966ல துவக்கப்பட்டது. பசுமை புரட்சி எப்பொழுது துவக்கப்பட்டதுன்னா 1966. மூன்றாவதுனா, நாட்டின் முதலாவது வருமான கணக்கீடு யாரால் கணக்கிடப்பட்டதுன்னா தாதாபாய் நௌரோஜியால் கணக்கிடப்பட்டது. நாட்டின் முதலாவது வருமான கணக்கீடு தாதாபாய் நௌரோஜியால் கணக்கிடப்பட்டது. நாலாவதுனா, நீடிக்கப்பட்ட உதவி பொதுச்சட்டம் 480 கொண்டு வந்த நாடு எது? அமெரிக்கா. நீடிக்கப்பட்ட உதவி பொதுச்சட்டம் 480 கொண்டு வந்த நாடு அமெரிக்கா. அஞ்சாவதுனா, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என்ன? 2013. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 2013. ஆறாவதுன்னா, குறைந்த ஏழ்மை உள்ள பகுதி, அதான் மாநிலம் எதுன்னா கேரளா. குறைந்த ஏழ்மை உள்ள மாநிலம் கேரளா. ஏழாவதுன்னா, இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு இது 2018. இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2018. இதனாலதான் இப்போ வரைக்கும் இங்க போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து எட்டாவது வினா, தனிநபர்களின் மேல் விதிக்கப்படுகின்ற பொதுவான மற்றும் மிக முக்கியமான வரி எது? வருமான வரி. தனிநபர் மீது விதிக்கப்படுகின்ற பொதுவான மற்றும் மிக முக்கியமான வரி வருமான வரி. ஒன்பதாவது வினா, 4 முக்கிய GST விகிதங்கள் எவை என்ன பார்த்தீங்கன்னா 5%, 12%, 18%, 28% ஆகியன தான் ஜிஎஸ்டியோட 4 முக்கிய விகிதங்கள். 10வதுனா பினாமி பரிவர்த்தனைகள் தடை சட்டம், அது திருத்த சட்டம் எந்த ஆண்டு வந்ததுன்னா 2016 வந்து. 11வதுனா பம்பு செட்டுகள் மற்றும் மோட்டார்ஸ் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுவது எங்கு? கோயம்புத்தூர். பம்பு செட்டு மற்றும் மோட்டார்ல உற்பத்தி அதிகம் செய்வது கோயம்புத்தூர் தான். 12வதுனா லிட்டில் ஜப்பான் என்று அழைக்கப்படும் இடம் எது? சிவகாசி. 13வதுனா தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் இது? கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். 14வதுனா தோல் பொருட்கள் ஏற்றுமதியின் முதன்மையாக திகழ்வது எந்த இடம்? வேலூர். தோல் பொருள் ஏற்றுமதியில முதன்மையான இடம்பெறும் மாவட்டம் வேலூர். 15வதுனா தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் இது? குமாரபாளையம். தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் குமாரபாளையம். 16வதுனா சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு இது? 1971. சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1971. 17வதுனா இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு டேஸ், கலப்பு பொருளாதாரம்னு சொல்லுவாங்க, வளர்ந்து வரும் பொருளாதாரம் எனப்படும். 18வதுனா இந்தியா எத்தனையாவது மிக வேகமாக வளரும் நாடாகும்? 5வது மிக வேகமாக வளரும் நாடு இந்தியா. 19வதுனா இந்தியாவில் 2017 தொழில்துறை பங்களிப்பு என்ன? 29.03%. இந்தியாவில் 2017 தொழில்துறை பங்களிப்பு என்னன்னா 29.03%. அடுத்து 20வதுனா தலா வருமானம் சுட்டிக்காட்டுவது எதை? மக்களின் வாழ்க்கை தரத்தை சுட்டிக்காட்டுவதுதான் தலா வருமானம். 21வதுனா வெளிநாட்டு முதலீட்டு கொள்கை அறிவித்த ஆண்டு எது? ஜூலை டு ஆகஸ்ட் 1991 தான் தாராளமயமாக்கல் கொள்கை உள்ளே வந்த ஆண்டு. 22 உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யார்? தியோடோர் லெவிட். உலகமயமாக்கல், த குளோபலைசேஷன் பதத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா தியோடோர் டெலிவிட். 23வதுனா ஜிடிபியில் எந்த துறை மூலம் அதிகமான வேலைவாய்ப்பு ஏற்படுகிறதுனா பணிகள் துறை. ஜிடிபியில எந்த துறை மூலம் அதிகமான வேலைவாய்ப்பு ஏற்படுகிறதுனா பணிகள் துறை. அடுத்த தள வருமானம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா நாட்டோட மொத்த வருமானத்தை வகுத்தல் மக்கள் தொகை. அந்த நாட்டு மக்கள் தொகையால வகுத்தாங்கன்னா தலா வருமானம் கண்டறியப்படுகிறது. நாட்டு வருமானம் பை மக்கள் தொகைன்னு வச்சுக்கணும். 25வது வினா, நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுவார் யார்? ஜவஹர்லால் நேரு. நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுவார் ஜவஹர்லால் நேரு. 26வது வினா, பொருளாதாரத்தின் தந்தை யார்? Adam Smith. பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித். 27வது வினா, ஆடம் ஸ்மித் எந்த நாட்டை சார்ந்தவர்? பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். ஆடம் ஸ்மித் பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். 28வது வினா, எக்கனாமிக்ஸ் என்பது எந்த மொழி சொல்? கிரேக்க சொல். எக்கனாமிக்ஸ் என்பது கிரேக்க சொல். 29வது வினா, எக்கனாமிக்ஸ் என்பதன் பொருள் என்ன? வீட்டு நிர்வாகம். எக்கனாமிக்ஸ் என்பதோட பொருள் என்னன்னா வீட்டு நிர்வாகம். 30வது வினா, பொருளாதாரம் என்பது எதன் கிளைத்துறை? சமூக அறிவியலோட கிளைத்துறையா. 31வது வினா, நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? J.M. Keynes. நவீன பொருளாதாரத்தின் தந்தை J.M. Keynes. 32வது வினா, பொருளியலை இரண்டு பிரிவுகளாக பிரித்தவர் யார்? J.M. Keynes. பொருளியலை ரெண்டு பிரிவுகளாக பிரித்து வரும் J.M. Keynes. 33வது வினா, பொருளியல் துறையில் வெளிவந்த முதல் நூல் எது? நாடுகளின் செல்வம். பொருளியல் துறையில வெளிவந்த முதல் நூல் எதுனா நாடுகளின் செல்வம் என்பது ஆகும். அடுத்து 34வது வினா, இந்தியாவின் முக்கிய தொழில் எது? விவசாயம். இந்தியாவோட முக்கிய தொழில் விவசாயம். 35வது வினா, பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? அமர்த்தியா சென். பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அமர்த்தியா சென். 36வது வினா, நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் யார்? Adam Smith. நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் ஆடம் ஸ்மித். 37வது வினா, உழைப்பிற்கு அளிக்கப்படும் வெகுமதியின் பெயர் என்ன? கூலி. உழைப்பிற்கு அளிக்கப்படும் வெகுமதியின் பெயர் தான் கூலி. 38வது வினா, சேவைத்துறை எந்த நாட்டில் அதிகம் உள்ளது? அமெரிக்கா. சேவைத்துறையில அதிகம் உள்ளது வந்து அமெரிக்கா. 39வது வினா, பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? பேராசிரியர் வாக்கர். இது ஒரு முக்கியமான வினா, அதிக தேர்வுல கேட்கப்பட்ட வினா. பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் பேராசிரியர் வாக்கர். 40வது வினா, மானட்டா என்பதன் பொருள் என்ன? பணம். 41வது வினா, இந்த மானட்டாங்கிற சொல்லு எந்த மொழி சொல்லுன்னா லத்தீன் மொழி சொல்.
42வதுனா இந்தியாவில் பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர், அந்த ரூங்கிற அந்த மதிப்பை உருவாக்கியவர், அந்த குறியீட்டை உருவாக்கியவர் யாருன்னா உதயகுமார். எந்த ஆண்டுனா ஜூலை 15 2010 உருவாக்குறார். அடுத்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா 4 விதமாக சொல்லுவாங்க, M1, M2, M3, M4ன்னு. அந்த ஒவ்வொரு பணத்திற்கும் M1 பணம் என்பது என்ன? இந்த M1 பணம் என்பது பொதுமக்களிடம் உள்ள பணம், அதாவது குறுகிய கால பணம். அவ்வளவு நேரம் தான் அவங்கள்ட்ட இருக்கும், உடனே அவங்க செலவு பண்ணிடுவாங்க. 44 M2 பணம் என்பது என்ன? M2ங்கிறது இந்த M1 ஏற்கனவே சொன்ன பொதுமக்கள்கிட்ட உள்ள பணம் பிளஸ் அஞ்சலக சேமிப்புகள் சேர்ந்தது M2 பணம். 45வதுனா M3 பணம் என்பது என்ன? M3 equal to M2, M1 plus அஞ்சலக சேமிப்பு பிளஸ் வங்கியில் உள்ள பொதுமக்களின் பணம் தான் M2 plus வங்கியில் உள்ள பொதுமக்களின் பணம்னு சொல்றாங்க. இது M3. அடுத்து 46வது வினா, M4 பணம் என்பது என்ன? இந்த M4 பணம்ங்கிறது M1 plus அஞ்சலக சேமிப்பு பிளஸ் பல்வேறு சேமிப்பு வைப்புகள் எல்லாம் சேர்ந்ததுதான் M4. 47வதுன்னா நிறைய பண்டங்கள் விற்க வேண்டுமானில் விலை குறைவாக இருக்க வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா ஆல்பர்ட் மார்ஷல். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளை மக்கள் நிறைய வாங்குறாங்கன்னா அந்த பொருளோட மதிப்பு குறைவாக இருக்கு என்பது அர்த்தம். அதுதான் நிறைய பண்டங்கள் விற்க வேண்டுமானில் விலையே குறைவாக இருக்க வேண்டும் என்று கூறியவர் ஆல்பர்ட் மார்ஷல். 48வதுன்னா மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? மால்தஸ். மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் மால்தஸ். 49வதுன்னா பண அளவு கோட்பாட்டு பற்றி கூறியவர் இர்விங் ஃபிஷர். பண அளவு கோட்பாட்டை பற்றி கூறியவர் இர்விங் ஃபிஷர். 50வதுன்னா ஐந்தாண்டு திட்டத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? Soviet Russia. ஐந்தாண்டு திட்டத்தை அறிமுகப்படுத்திய நாடு முதன் முதல்ல சோவியத் ரஷ்யா. அதை ஃபாலோ பண்ணி தான் இந்தியா நம்ம நாட்டில் கொண்டு வராங்க. நண்பர்களே, பொருளாதாரம் சார்ந்த முக்கிய வினாக்களை நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.